DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வந்தனங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று அன்பு என்ற தலைப்பிலே ஒரு சிறிய கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். கண்மணி ஒரு அழகான குடும்பத்தரசி. அவர்களுடைய வீட்டிலே கணவன், கண்மணி, மகள் என்று மிகவும் அழகாக அந்யோன்யமாக நிறைவாக அந்த குடும்பம் வாழ்ந்து கொண்டிருந்தது. அந்த குடும்பத்திலே எப்பொழுதும் மகிழ்ச்சி தாண்டவமாடிக்கொண்டிருக்கும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நல்ல முறையிலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் இந்த கண்மணி வெளியே போவதற்காக வருகின்றாள். தனது வாசலிலே மூன்று வயோதிபர்கள் இருப்பதைக் கண்டு, ஐயோ இவர்களுக்கு சில வேளை உணவு தேவையோ தெரியல, வாருங்கள் உங்களுக்கு உணவு தருகின்றேன் என்று கேட்கின்றார். இல்லை, உங்களுடைய வீட்டில் கணவர் இருக்கின்றாரா என்று கேட்கிறார்கள். இல்லை, கணவன் இன்னும் வேலையால் வரவில்லை என்று சொல்கின்றார். ஆகவே உங்களது கணவன் வந்த பின்பு எங்களை கூப்பிடுங்கள் என்று சொல்கின்றார். சரி என்று சொல்லி போட்டு கண்மணி தனது அலுவல்கள் எல்லாவற்றையும் முடித்து வருகின்றார். கணவன் வந்ததும் நடந்த செய்தியை கூறுகின்றார். இவ்வாறு மூன்று பேர் வயோதிபர்கள் முன்னுக்கு இருக்கின்றார்கள், நீங்கள் வந்தது பிற்பாடுதான் அவர்கள் வீட்டுக்குள் வருவதாக கூறுகின்றார்கள் என்று சொன்னார். கணவனும் சரி அவர்களை அழைத்து வருமாறு கூறுகின்றார். அங்கே அப்பொழுது போய் உங்களை கணவர் அழைக்கின்றார் என்று சொல்லி சொல்கின்றார். அப்போது இந்த மூவரும் சொல்கின்றார்கள். ஒருவர் சொல்கின்றார், என்னது பெயர் அன்பு, இவருடைய பெயர் வெற்றி, இவருடைய பெயர் அன்பு, வெற்றி, அறிவு என்று சொல்லி மூன்றுவருடைய பெயரையும் சொல்கின்றார்கள். ஆகவே இதில் எங்களால் ஒரு ஆள் தான் உங்களோட வீட்டை வர முடியும். அப்ப யாரை நீங்கள் கூப்பிடுகிறீர்களோ உங்களுக்கு அவர்கள் உங்களோட வீட்டில் வருகிறார்கள் என்று சொல்றார். உடனே இந்த அதை அந்த பெண் வந்து தனது கணவனிடம் சொல்கின்றார். அப்பே கணவன் சொல்கின்றார், அப்ப நாங்கள் அறிவை கூப்பிடுவோம் என்று சொல்லி சொல்கின்றார். அப்போ அந்த ம மனைவிக்கு அது உணர்ந்த இல்லாட்டிலும் கூட கணவன் சொல்கிறாரே என்று அரை மனதுடன் அவ சொல்றா, இல்லை இல்லை எனக்கு அந்த வெற்றியை கூப்பிட்டால் நல்லாக இருக்கும் என்று நான் யோசிக்கின்றேன் என்று சொல்லி கொண்டிருக்கும் போது வீட்டாத்தையும் கேட்டுக்கொண்டு இருந்த அந்த மகள் கூறுகின்றாள், இல்லை இல்லை அன்பை கூப்பிடுங்கள், அன்புதான் சிறந்தது, வாழ்வில் நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ்கின்றோம் என்றால் அதுக்கு காரணம் அன்புதான், ஆகவே அன்பால் இந்த வீட்டை நிரப்புங்கள் என்று மகள் கூறுகின்றாள். ஆகவே அந்த மகளினுடைய பேச்சை கேட்டு அந்த பெண்மணி போய் அப்போ கணவனும் மனைவியும் உடன்பாட்டுக்கு வருகின்றார்கள். மனைவி மகள் சொல்வதை கேட்போம் என. ஆகவே அந்த முதியவர்களிடம் போய் சொல்கின்றார், அன்பு வாருங்கள் என்று சொல்லி.
அவை அன்பை கூப்பிட்ட போது ஏனைய இருவரும் அவருடன் சேர்ந்து வருகின்றார்கள். அப்பொழுது அந்த பெண்மணி சொல்கிறார், நான் அன்பைத்தானே வர சொல்லி சொன்னேன் என்று. பின் அவர் சொன்னார், நீங்கள் வெற்றியை கூப்பிட்டிருந்தால் தனியே வெற்றி தான் வந்திருப்பான், அறிவை கூப்பிட்டிருந்தால் தனியே அறிவு தான் வந்திருப்போம், நீங்கள் கூப்பிட்டது அன்பு. இந்த அன்பு இருக்கின்ற இடத்தில் இந்த வெற்றியும் அறிவும் குவிந்து கிடக்கும். ஆகவே இந்த அன்பு தான் வாழ்க்கையில் எப்பொழுதும் நிலையானது. நாங்கள் மூவரும் வருகின்றோம் என்று சொல்லி அழைத்து செல்கின்றார். பாருங்கள் அன்பானவர்களே, எப்பொழுதும் எங்களுடைய வாழ்க்கையில மிகவும் முக்கியமானது அன்பு. அன்பால் ஆகாதது எதுவுமே இல்லை. ஆகவே நாங்கள் எல்லோரும் பிறரை நேசிப்பதுடன் பிறரை அன்பு செய்வதன் மூலம் நாங்கள் மகிழ்ச்சியாக வாழலாம். எமது இல்லத்தை சிறந்த முறையில் எமது குடும்பத்தை கொண்டு நடத்துவதற்கு எங்களுக்கு எப்பவும் தேவை நிறைவான அன்பு. அன்புதான் உலக மகாசக்தி என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.